ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் version two point two loading, அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம்.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆளணுமாமா?
என்னையா இது, ஸ்டாலின்ஜியை மக்கள் இப்படி போட்டு நார் நாரா கிழிக்கிறாங்க என்ன அப்படின்னு விசாரிச்சப்பதான் மிகப்பெரிய பேரதிர்ச்சியா இருக்கு. சட்டப்பேரவையில ஸ்டாலின்ஜி அவர்கள் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
இதுவரை பார்த்தது திராவிட மாடல் அரசின் பார்ட் ஒன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் version two point two loading, அதில் இன்னும் சாதனைகளை படைப்போம். தமிழ்நாடு.
இப்படி சொன்ன மக்கள் கடுப்பு ஆவாங்களா மாட்டாங்களா? அதாவது இதுவரைக்கும் பார்த்தது நீங்க பார்ட் ஒன்னை தான் பார்த்தீங்க. பார்ட் டூ திராவிட மாடல் ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே பார்ட் ஒண்ணுல மக்கள் நொந்து நூடுல்ஸா போய் கிடக்குறாங்க. நாங்க வந்தா எதுக்கும் விலை ஏற்ற மாட்டோம், நாங்க வந்தா அப்படி பாலாறும் தேனாரும் ஓடும் அப்படின்னு கதையை அடிச்சு விட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மின்சார விலையை உயர்த்திட்டாங்க, சொத்து வரியை உயர்த்திட்டாங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நாங்க மாதா மாதம் மின் கட்டண கணக்கெடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணல. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நீட் தேர்வுக்கெல்லாம் ரகசியம் வச்சிருக்கோம், அந்த ரகசியத்தை எடுத்து போட்டு நீட் தேர்வை ஒரே கையெழுத்துல தூக்குவோம்னு சொன்னாங்க. ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணல. இவங்களுடைய அமைச்சரவையை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஊழல் கரைப்படைந்த அமைச்சர்கள். நீதிமன்றம் காரி துப்புனதுக்கு அப்புறம் ராஜினாமா பண்ணிட்டு ஓடிட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்க பத்தி பேசுனீங்கன்னா அதெல்லாம் பேசுறதுக்கே இல்லை. சட்டம் ஒழுங்கோட மோசமான ஒரு எடுத்துக்காட்டு தமிழக சட்டம் ஒழுங்கு தான். தினம் தினம் கொலை, கொள்ளை, பாலியல் வன்முறைகள் அப்படின்னு தினம் தினம் நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம ஸ்டாலின் ஜி என்ன சொல்றாரு? நாங்க இரும்பு கரம் வச்சிருக்கோம், இவ்வளவு பெரிய இரும்பு கரம் வச்சிருக்கோம், அதெல்லாம் எடுத்து போட்டோம்னா அவ்வளவுதான் அப்படின்னு தினம் தினம் பில்டப்பை தான் கொடுக்குறாங்களே தவிர, வாயில வடையை தான் சுடுறாங்களே தவிர எந்த வித நடவடிக்கை எடுக்கல. இதுல வேற ரெண்டாவது முறையும் நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு ஆசைப்படுறீங்களா அப்படின்னு இன்னைக்கு தாய்மார்கள்லாம் போட்டு நார் நாரா கிழிச்சிட்டு இருக்காங்க.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
அடுத்து பாத்தீங்கன்னா விழிஞம் துறைமுகம். இந்த துறைமுகத்தை நேற்று பிரைம் மினிஸ்டர் Narendramodi அவர்கள் கேரளாவில் திறந்து வச்சாரு. இந்த துறைமுகம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய துறைமுகம். அதாவது ஏற்கனவே இந்தியாவுக்கு வர்ற சரக்கு கப்பல்கள் எல்லாமே சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் இலங்கை அங்கேருந்து வந்து அந்த சின்ன கப்பல்ல மாத்தி அதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கு வந்துட்டு இருந்துச்சு. இதன் மூலமாக வருடத்துக்கு பதினேழாயிரம் கோடி ரூபாய் தேசத்துக்கு லாஸ் ஆயிட்டு இருந்துச்சு. இப்ப இந்த துறைமுகம் மூலமாக தேசத்துக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு வளர்ச்சி வரப்போகுது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்ப கதை எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த துறைமுகம் வர வேண்டியது தமிழகத்தில் வர வேண்டியது, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வர வேண்டியது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மினிஸ்டரா இருக்கையில இந்த துறைமுகம் கொண்டு வர்றதுக்காக முழு முயற்சி எடுத்தாரு. மத்திய அரசும் பிரதமர் Narendramodi அவர்களும் ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே சொல்லி சர்வே வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கப்ப இங்க ஒரு சில குரூப், மதவாத குரூப், கன்னியாகுமரியை பொறுத்த அளவுக்கு மதவாத குரூப் ஏகப்பட்ட குரூப் இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அங்க கடல்ல வந்து ஆமை வந்து குஞ்சு பொறிக்காது, மீனவர்கள் வந்து வலையெல்லாம் கப்பல்ல வந்து சிக்கிக்கும், மீன் பிடிக்க முடியாது, மீன் குஞ்சு பொறிக்காது அப்படின்னு குஞ்சு அது இதுன்னு சொல்லி மக்களை குழப்பி அந்த திட்டத்துக்கு எதிராக போராட வச்சாங்க. இந்த போராடுற நேரத்துல மத்திய அரசாங்கம் பார்த்தாங்க, என்னையா இது, எவ்வளவு நாளா சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கல, உடனடியாக அந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருக்காங்கல்ல, அவங்க ஓடோடி வந்து இந்த திட்டத்தை அப்படியே தூக்கிட்டு லவக்குன்னு தூக்கிட்டு திருவனந்தபுரம் போனாங்க. இவங்க இங்க எதிர்த்தாங்க பாருங்க, இதுக்கும் அதுக்கும் டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் முப்பது கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் இருக்கும். இப்ப அங்க உள்ள மீனவர்கள்லாம் சுதந்திரமா மீன் பிடிக்கிறாங்க, கடலுக்கு போறாங்க, ஆமையும் சாவல, எந்த குஞ்சும் சாவல, சுதந்திரமா மீன் பிடிக்கிறாங்க. அங்க உள்ள அங்க உள்ள இளம் மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு மிகப்பெரிய அளவுல வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்க தொடங்கி இருக்கு. ஆனா கன்னியாகுமரி மாவட்டம் இன்னைக்கு தமிழகம் அதை இழந்து நிக்குது. இத்தனைக்கும் இதுல ஒரு கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து எதிர்த்தாங்கல்ல, இங்க கம்யூனிஸ்ட், திமுக, இந்த காங்கிரஸ் எல்லா பயலும் சேர்ந்து இந்த துறைமுகம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னாங்க. அப்படியே அந்த பார்டரை தாண்டினோன்னே இந்த காங்கிரஸா இருக்கட்டும், கேரளா கம்யூனிஸ்டா இருக்கட்டும், எல்லா பயலும் எங்களுக்கு வேணும் வேணும் அப்படின்னு நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க. நேத்து பிரைம் மினிஸ்டர் Narendramodi அவர்கள் மேடையிலே சுட்டி காட்டுறாரு. அதாவது கேரளா உண்டியல் கம்யூனிஸ்டோட மினிஸ்டர் என்ன சொல்றாப்ல, அதானி எங்களுடைய ஃப்ரெண்டு, எங்களுடைய பார்ட்னர், அதானி எங்களுடைய பார்ட்னர் அப்படின்னு சொல்றாப்ல. இதை பார்த்த உடனே இங்க சு வெங்கடேசன் அப்படின்னு ஒரு எம்பி மதுரையில இருக்காப்ல, அவருடைய அந்த பேஜை எடுத்து பார்த்தேன், எக்ஸ் வலையாளத்தை எடுத்து பார்த்துட்டு அதில் அதானின்னு டைப் பண்ணோடனே அப்படியே பக்கம் பக்கமா வந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட நூறு பதிவுக்கு மேல அதானி அதானி அப்படின்னு தூக்கத்திலையும் விடிஞ்சாலும் எந்திரிச்சாலும் எப்ப பார்த்தாலும் அதானி நினைப்பிலே இருந்திருப்பாப்ல போல இருக்கு. அதானி அதானி பதிவை போட்டு வச்சிருக்காப்ல, அதானி ஊழல் பண்ணிட்டாரு, இது பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாரு அப்படின்னு முழுக்க முழுக்க பேசி வச்சிருக்காப்ல. ஆனா கேரளா கம்யூனிஸ்டோட மினிஸ்டர் என்ன சொல்றாப்ல, அதானி எங்களுடைய பார்ட்னர் அப்படின்னு சொல்றாப்ல. உண்மையிலேயே இந்த சு வெங்கடேசனுக்கெல்லாம் சொரண சூடு சொரண அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்நேரம் உலகத்திலே அந்த ஆள் இருந்திருக்க கூடாது. ஏன்னா ஒரு கேரளா எம்பி இது வரைக்கும் பிஜேபி காரங்க கூட அப்படி சொன்னது கிடையாது. அதானி எங்களுடைய பார்ட்னர், ஃப்ரெண்டு கூட கிடையாது, பார்ட்னரா மண்ணாங் கட்டி இந்த அருண அப்படிங்கிற ஒருத்தன் கிடக்குறான், அவன்லாம் வந்து உயிரோட இருக்கானா அவனுக்கெல்லாம் நாலு முழம் கயிறை வாங்கி கொடுக்கணும், இந்த போ போ எடுத்து போய் தொங்க அப்படின்னு கொடுக்கணும். என்னென்ன வாய்க்கிலேயே பேசுறாங்க, அதானி கிதானின்னு பேசுறாங்க. ஏங்க எல்லாம் விடுங்க, தமிழகத்திலே அதானி வந்து திமுகவோட தயவால பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வாய்க்கிலேயே வந்து மக்கள்கிட்ட வெளியில பேசுறது மட்டும்தான் என்னது இவங்களுடைய நாடகமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு செய்தி, திமுகவோட அடிவரடியா இருக்கிற சூர்யாவோட படம் ரெட்ரோ படம் மரண மொக்கையா இருக்கான். அதுல பாத்தீங்கன்னா கங்குவாவை விட வசூல் ரொம்ப கம்மியா இருக்கான். என்னையா சொல்றீங்க? கங்குவாவே மரண மொக்க. தமிழ் சினிமாவிலே கங்குவா மாதிரி ஒரு சினிமாவே இனிமே வர முடியாது, அவ்வளோ மரண மொக்க. கங்குவாவுக்கு போயிட்டு வந்தவங்கலாம் இது வரைக்கும் இது வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜே ஆகல. அதை விட மோசமா இருக்கான் ரெட்ரோ படம். என்னென்ன பேசுனாங்க என்னென்ன பேசுனாங்க. சூர்யா வந்து ஒரு காலத்துல நடிச்சாப்புல, ஒரு வேலை ஒன்று போயிட்டு இருந்தாப்புல. ஆனா திமுகவுக்கு என்னைக்கு சொம்படிக்க தொடங்கினாங்களோ அன்னையில இருந்து இவனுங்க அழிவு காலம் தொடங்கிருச்சு. சூர்யாவை பார்த்து இனிமே எவனுமே எவனுமே சுயநலத்துக்காக அரசியல் பேசவே கூடாது அப்படிங்கிறது மிகப்பெரிய பாடமா எடுத்துக்காட்டா இன்னைக்கு சூர்யா இருக்காப்ல. வந்தமா நடிச்சமா போனமான்னு இருந்தா அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. சமூக ஆர்வலர் அப்படிங்கிற போர்வையில திமுகவுக்கு சூர்யா அடிச்ச சொம்பு இருக்கு பாருங்க, அதெல்லாம் வேற லெவல் சொம்பு. இப்ப சமூகத்தின் மீதான ஆர்வத்தினால குரல் கொடுக்கறது தப்பே கிடையாது. இப்ப சூர்யா வந்து திமுக எதிர்கட்சியா இருக்கல, நீட் தேர்வுக்கு எதிராக பில்டப் இப்படி இப்படி அப்படின்னு கம்பு சுத்தினாப்ல. சரி ஓகே, உண்மையிலேயே உனக்கு நீட் தேர்வு நீ ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா நீ என்ன பண்ணிருக்கணும்? திமுக ஆட்சிக்கு வந்த உடனே திமுக என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க? நாங்க வந்தோடனே நீட் தேர்வை உரிச்சு தள்ளிடுவோம், பெரட்டி தள்ளிடுவோம். உதயநிதி அது என்ன சொன்னாரு? நாங்க வந்து ரகசியம் வச்சிருக்கோம், அந்த ரகசியத்தை அப்படியே போட்டு அப்படி தூக்கிடுவோம் அப்படின்னு சொன்னார்ல. சூர்யா வந்தோடனே என்ன கேட்டிருக்கணும்? ஐயா ஸ்டாலின்ஜி, உங்களுடைய பையன் என்ன சொன்னாரு? நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே நீட் தேர்வை தட்டி தூக்கிடுவோம்னு சொன்னாரு. இப்ப நீங்க பண்ணீங்களா? ஏன் பண்ணல அப்படின்னு இந்த சூர்யா கேட்டிருந்தா மக்கள் இன்னைக்கு கை தட்டி சல்யூட் அடிச்சிருப்பான். ஆனா கேட்காம மீண்டும் மீண்டும் திமுகவுக்கு சொம்படிச்சிட்டு இருக்காங்க. இந்த சிவகுமாரோட குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமா இருக்குன்னா, திமுகவுக்கு விவசாயம் சார்ந்த ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, எட்டு வழி சாலை இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா கார்த்தி குரல் கொடுப்பாரு. எஜுகேஷன் சார்ந்த கல்வி சார்ந்த பிரச்சனைகள், நீட்டு, இந்த மாதிரி தேசிய கல்விக் கொள்கை, இந்த பிரச்சனைக்கெல்லாம் அப்படியே நடுநிலை வியாதி மாதிரி சூர்யா குரல் கொடுப்பாப்ல. கோயில் சார்ந்த பிரச்சனைக்கு அம்மா சோதியா சோடியாமா குரல் கொடுத்துப்பாங்க. அப்புறம் நாத்திக பிரச்சனைக்கு இந்த செல் தட்டி இருக்குல்ல, செல் தட்டி சிவகுமார் அது குரல் கொடுக்கும். அதாவது இவங்க குடும்பத்திலேயே திமுகவோட கிளைகள் வந்து ஏராளமா இருக்கு. அதனாலதான் மக்கள் இப்ப சூர்யாவோட படம்னாலே மக்களுக்கெல்லாம் ஒரு வெறுப்பு, ஒரு வெறுப்பு, என்னையா இது, சை சை அப்படின்னு மக்கள் காரி துப்பிட்டு வராங்க. இப்ப கூட ஒன்னும் கெட்டே போகல. மக்கள்கிட்ட வந்து நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்றாடி மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இனிமே திமுகவுக்கு ஆதரவா நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டா கூட மக்கள் பாவ புண்ணியம் பார்த்து இந்த படத்தை வந்து ஓடிடிலாவது மக்கள் பார்ப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதம் மாறினால் பட்டியலின அந்தஸ்து கிடையாது, ஆந்திர உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. இந்த தீர்ப்பு இன்னைக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பாக கருதப்படுகின்றது. எப்படி இந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாஸ்டர், ஒரு பாதிரியார் பத்து வருஷமா மதம் மாறி தீவிர மத பிரச்சாரத்தில் இருக்காரு. அவர் ஒரு கேஸை போடுறாரு, ஒரு வழக்கை போடுறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவன், அதனால என்னுடைய ஜாதியை பத்தி அவர் பேசிட்டாரு, அவர் மீது பிசிஆர் வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு ஒரு வழக்கை பதிவு பண்றாங்க. அதுக்கு எதிர்த்தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐயா இவர் வந்து பத்து வருஷமா மதம் மாறிட்டாரு, அதனால பட்டியலின சமூகம் அப்படின்னு இவர் சொல்ல முடியாது அப்படின்னு எதிர்த்தரப்பினர் வாதாடுறாங்க. அது என்ன, அதை எல்லாத்தையும் கேட்டுட்டு நீதிபதி இன்னைக்கு மிக முக்கியமான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எப்பா எப்பா நீங்க மதம் மாறிட்டீங்கனாலே எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமே நாங்க ஷெட்யூலின மக்கள், நாங்க பட்டியலின மக்கள் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து அவங்களுக்கு கிடைக்கின்ற எந்த சலுகையும் நீங்க பெற முடியாது அப்படின்னு நெத்தியடி தீர்ப்பை கொடுத்திருக்கு. நம்ம ஊர்லயே பாத்தீங்கன்னா நிறைய கிரிப்டோக்கள் இருப்பாங்க. சர்டிபிகேட்ல ஒரு மதம் இருக்கும், பின்பற்றது தீவிரமா பின்பற்றது ஒரு மதமா இருக்கும். ஆனா இங்க ஹிந்துவா இருக்கிறவங்களோட அந்த மக்களோட சலுகைகள் எல்லாம் இவங்க உறிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி போலிகளை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு ஒழிச்சு கட்டினாலே போதும், நேர்மையா இருக்க மக்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு எட்டாம் வகுப்பில் குறைந்த மதிப்பெண் பெற்றால் ஃபெயில் ஆக்கும் சிபிஎஸ்இ நடவடிக்கைக்கு எதிர்ப்பு, சிபிஎஸ்இ நடவடிக்கையை எதிர்த்து பெற்றோர்கள் குரல் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பெற்றோர்களை தூண்டி விடுறாப்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, பெற்றோர்கள் எதிர்க்கணும் அப்படின்னு நீங்க ஏன் சொல்றீங்க? கூப்பிட்டு திமுக ஆரவங்க யாரா இருப்பா சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களை நடத்துறீங்க, ஒன்னு ரெண்டு மூணு என்னடப்பா எல்லாருமே நடத்துறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்கள்ட்டலாம் சொல்லி, இந்த முதலமைச்சரோட குடும்பமே நடத்துறாங்கல்ல, அவங்கள்ட்டலாம் சொல்லி எப்பா அதெல்லாம் எதிர்ப்பு தெரிவிங்க, நீங்க மத்திய அரசாங்கம் நீங்க சொன்னாலும் நீங்க எல்லாம் இதுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அப்படி யாரையுமே ஃபெயிலே போடக்கூடாதா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. என்ன நாடகம் பாருங்க, என்ன நாடகம் பாருங்க. சரி, எட்டாவது வரைக்கும் பாஸ் போட்டுறீங்க, அவங்க வந்து படிக்காமே மாணவர்கள் என்ன பண்றாங்க, எப்பா எப்படினாலும் அவங்கள பாஸ் போட்டுருவாங்கப்பா அப்படின்னு மாணவர்கள் வந்துடுறாங்க. ஒன்பதாவது அந்த மாணவன் எப்படி பாஸ் ஆவான்? இப்ப எட்டாவது வரைக்கும் அந்த மாணவன் பாஸ் ஆகிட்ட வந்து ஒன்பதாவதுல ஃபெயில் ஆகி நீங்க சொல்ற மாதிரி அந்த காலகட்டத்தில் தான் கொஞ்சம் வளர்ந்துருப்பாங்க, வேலைக்கு போறதுக்கு கொஞ்சம் தயாரா இருப்போம், கொஞ்சம் உடம்புல வலு இருக்கும்ல, அந்த காலகட்டங்கள்ல அவங்க வேலைக்கு போனா அப்போ ஓகேவா? என்னையா இது லாஜிக்கு? என்னென்னமோ பேசிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர Modi அவர்களுக்கு annamalai அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காரு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்புக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை டன் ஒன்றுக்கு மூவாயிரத்து ஐநூத்தி ஒன்பதாக உயர்த்தி வழங்கிய பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தலைமையிலான மத்திய அரசுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே சமயத்துல திமுகவுக்கு ஒரு நறுக்கு நறுக்குன்னு கொட்டு வச்சிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையில் சொன்னது போல மத்திய அரசு வழங்கும் தொகையுடன் சேர்த்து தமிழக விவசாயிகளுக்கு ஒரு டன் கரும்புக்கு திமுக நாலாயிரம் வழங்கும் சொல்லியிருந்தாங்க. அதை நிச்சயமா வழங்கணும் அப்படின்னு ஒரு போட போட்டிருக்காரு. அவங்க அந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் அந்த தேர்தல் முடிஞ்சதோட கிழிச்சு போட்டிருப்பாங்க. இனிமேல அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா ஒண்ணுமே அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதிமுகவை பாஜக அடக்கி விட்டது, தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற அனைத்து வித அச்சுறுத்தலையும் செய்து அதிமுகவை அடக்கி விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு அவ்வளோ அக்கறை அதிமுக மேல வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு அவ்வளோ அக்கறை இருந்திருந்தா உங்களுடைய கூட்டணி கட்சிகளை ரெண்டு மூணு பேரை போய், அப்பா நீங்க வந்து பிஜேபி வந்து அதிமுக கூட்டணி வைக்க வேண்டாம், அது நமக்கு பிடிக்காது, ஆயிரம் தான் அதிமுக நம்ம கட்சி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருக்க ரெண்டு மூணு கூட்டணி அங்க அனுப்பி விட்டுருக்க வேண்டியது தானே. என்ன அக்கறை பார்த்தீங்களா? இதே தொனியில தான் அந்த திருமாவளவன், அந்த கம்யூனிஸ்டுகள் எல்லாமே அதிமுக மேல அப்படியே பயங்கர அக்கறை மாதிரி பேசுறாங்க. ஆனா அதிமுக கூட்டணி போக மாட்டாங்களாம். என்னையா இது, என்னையா நடந்துட்டு இருக்கு? அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கடல் நீரை வந்து குடிநீர் ஆக்குற திட்டத்துல ஒரு குழாய் பதிச்சிருக்காங்க. அந்த குழாயை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளா ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல வந்து ஃபுல்லா மிதந்து கிடக்கு. அதை வந்து தள்ளுறாங்க. டெய்லி வந்து இந்த ஹிட்டாச்சை வச்சு தள்ளிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு, கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்துக்கான மொத்த செலவை விட இந்த நவீன குழாய்களை உள்ள தள்ளுறதுக்கு அதிகம் செலவாகும் போலயே, திராவிட மாடல் சாதனை தொடர்கிறது அப்படின்னு ஒரு சாமானியர் பங்கமா கலாய்ச்சிருக்காரு. உண்மைதானே? அதாவது பதிக்கிறதுக்கு ஒரு பில்லு, அப்புறம் பதிச்சது மேல வந்தது மீண்டும் தள்ளுறதுக்கு ஒரு பில்லு அப்படின்னு தமிழக மக்களோட வரிப்பணம் எவ்வளவு வேஸ்டா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காட்சியை பார்க்கல நம்மளால உணர முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று செய்தியாளர்களுக்கு பயங்கரமா சுளுக்கு எடுத்து விட்டுருக்காங்க. நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல நிதியமைச்சர், அவங்க வந்து சுளுக்கு எடுத்து விட்டுருக்காங்க. நேற்று ஒரு அவங்க பதில் சொல்றப்ப ஒரு சுண்டிவிக்காரன் அப்படியே கேமரா ஆஃப் பண்ணு கேமரா ஆஃப் பண்ணு கத்துறான். எப்பா கேமரா ஆஃப் பண்ணாதீங்க, நான் சொல்றதுக்கு நான் சொல்றது திமுக காரங்களுக்கு காதுல கேட்கணும் அப்படின்னு பயங்கரமா பங்கம் பண்ணிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிதி தர மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஒரு செய்தியாளர் கேட்ட உடனே, எப்பா நிதி தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு திமுக காரங்க வெளியில பேசுறாங்க, ஆனா எனக்கு பிரைவேட்டா மெசேஜ் பண்றாங்க, என்ன அப்படின்னா நிதி கொடுத்ததுக்கு நன்றி நன்றி அப்படின்னு மெசேஜ் பண்றாங்க அப்படின்னு மரண கலாய் கலாய்ச்சிருக்காங்க. பாருங்க.
நான் ஒவ்வொரு முறையும் பேசிட்டு தான் இருக்கேன், எவ்வளவு நம்ம கொடுக்குறோம், எவ்வளவு கொடுக்கல, எல்லா ஸ்டேட்டுக்கும் எப்படி கொடுத்துருக்கோம். எனக்கு பிரைவேட்டா சில மெம்பர் கிட்ட இருந்து, அதாவது ஆளுங்கட்சி இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி கிட்ட இருந்து மெம்பர் கிட்ட இருந்து நான் பேர் எடுக்க விரும்புறேன், அவங்க கிட்ட இருந்து மெசேஜ் வருது, நன்றிங்க, வேலை வாய்ப்பு திட்டம் இருக்கு பாருங்க, கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டம் மன்ரேகா, அதுக்கும் பணம் கொடுத்துருக்கோம். ஓ நன்றி, அந்த பணம் வந்துருச்சு. பிரைவேட்டா எனக்கு நன்றி, பப்ளிக்கா இது. நீங்க புரிஞ்சுக்கிட்டா.
அதாவது திமுக ஆரம்பிக்கிறோட நிலைமை பார்க்கல எனக்கு சிரிப்பா வருது. ரூமுக்குள்ள போனா ஐயா உங்க காலை முக்கிறையா, உங்க காலை முக்கிறையா அப்படின்னு அப்படி பணிஞ்சு என்ன அடிச்சாலும் வாங்கிக்கிறது. வெளியில் வந்தோன்னே ம் நாங்கள் வந்து ஒன்றிய அரசு Modi அவர்களை எதிர்ப்போம் அப்படின்னு பில்டப்பா காட்டுறது. என்னையா இது அரசியல்? இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னைக்கு செம்மையா இன்னைக்கு கலாய்ச்சாங்க. இந்த வீடியோ இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் பாகிஸ்தானுக்கு மரண ஆப்பா வச்சிருக்காரு. ஏற்கனவே சிந்து நதியை நிப்பாட்டி அங்க பாத்ரூம் கழுவுறதுக்கே தண்ணி இல்லாம தத்தளிச்சுட்டு இருக்க வேலையில இனிமே பாகிஸ்தான்ல இருந்து எந்த பொருளும் இந்தியாவுக்கு இறக்குமதி ஆகாது, நேரடியாகவும் இறக்குமதி ஆகாது, வேற நாட்டுக்கு போய் அங்கேருந்து வர்ற பொருள் எந்த பொருளுமே இறக்குமதி ஆகாது அப்படின்னு ஏற்கனவே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க பாகிஸ்தானை மேலும் பிச்சைக்காரன் ஆக்கிற நடவடிக்கையை பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் எடுத்திருக்காரு. பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ராணுவ வீரர்கள் பாகிஸ்தான் மிலிட்டரியில இருந்து எப்பா எங்களுக்கு உயிர் தான் தேவை அப்படின்னு தலைதறிக்க ஓடுறதா கூட தகவல் வெளியாயிட்டு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒரு வழியை தான் வந்திருக்காரு. இங்க இருக்க இந்த திக பசங்க, இந்த திமுக பசங்க, இந்த நாத்திகவாதிகள், இந்த ஈவே ராமசாமியோட அடிவருடிகள் யாரையும் விடக்கூடாது அப்படிங்கிற முடிவுல தான் வந்திருக்காரு போல இருக்கு. நேத்து இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காரு. பகுத்தறிவு என்ற பேரில் தமிழர்களிடம் இருந்து ஆன்மீகம் மற்றும் பக்தி அகற்ற சதி நடந்து வருகிறது. ஆனால் தமிழ் மக்கள் மனதில் இருந்து சிவபெருமானை அழிப்பது சாத்தியமே கிடையாதுயா அப்படின்னு மரண போட போட்டிருக்காரு. அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன கத்திட்டு இருந்தாங்க, ஆளுநர் பயந்துட்டாரு, ஆளுநர் வந்து இப்படி ஆயிட்டாரு, இனிமே ஆளுநர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போவாரு அப்படின்னு நிறைய பேர் குயாமையா குயாமையான்னு கத்திட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் தொடர்ந்து எப்பா ஓ ஓரம் பா திமுக திகாரன் செவில அப்படி ஓரம்போ அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டுட்டு மரண பங்கத்தை பண்ணியிருக்காரு, சரியான போட போட்டுட்டு இருக்காரு. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.